அனைவருக்கும் வணக்கம். சூரசம்ஹாரம் அன்று நாம் என்ன மாதிரியான விரத முறைகளும் எப்படிப்பட்ட வழிபாடுகளும் செய்யணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்க. அதாவது சூரசம்ஹாரம் முடிந்ததுக்கு பிறகு நாம் இந்த குளிக்கலாமா வேண்டாமா, வீட்டை சுத்தம் செய்யணுமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். இந்த கந்த சஷ்டி விரதம் துவங்கி ஆறாவது நாளான இன்று மற்ற ஐந்து நாட்கள் விரதம் மேற்கொள்ள முடியாதவங்க கூட இந்த ஆறாவது நாளில் விரதம் இருக்கலாம். இந்த நாளில் முருகனை நினைத்து விரதம் இருக்கிறவங்க, குறிப்பிட்ட இந்த நாளில் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருக்கிறவங்க கூட வாழ்க்கையில மிக பெரும் கஷ்டங்களை கடந்து வருவாங்க அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கை. அந்த வகையில் திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நடைபெறும் நாளில் நாம் எப்படிப்பட்ட விரத முறைகளை கடைபிடிக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம இப்போ பூஜையில் சேர்க்கணும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் முருகப்பெருமானுக்கு அரோகரா, சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் ஏதோ எதிர்மறையான விஷயம் உங்களை தொடர்ந்துக்கிட்டே இருக்குங்களா? அதனால தான் நான் இப்படிப்பட்ட கஷ்டத்தை எல்லாம் பார்க்குறேன் அப்படின்னு வருத்தத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சூரசம்ஹாரம் நடந்து முடிந்த பிறகு விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள், விரதம் இல்லாத பக்தர்கள் எல்லாருமே தலைக்கு குளிக்க வேண்டும் அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அப்படி தலைக்கு குளிக்கும் போது நீங்கள் அதன் பின் சொல்ல வேண்டிய விஷயங்களை பின்பற்றணும் அப்படின்னா உங்களுடைய நீண்ட நாள் கஷ்டமும் ஒரு நொடி பொழுதுல விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சூரசம்ஹாரம் நடக்கக்கூடிய இன்று மாலை சம்ஹாரம் முடிந்தவுடன் நம்மளுடைய வீட்டில் முருகப்பெருமானை நினைத்து எப்படி தலைக்கு குளிப்பது, நாம் குளிக்கக்கூடிய தண்ணீரில் என்னென்ன பொருட்களை எப்படி சேர்க்கலாம், குளிக்கும்போது முருகனுடைய எந்த நாமத்தை உச்சரிக்க வேண்டும், ஆன்மீகம் சார்ந்த இந்த முழுமையான தகவலை இப்போ பார்க்கலாம். அதே போல் குறிப்பிட்டு இந்த தண்ணீரை தயார் செய்ய துவங்கி விடுங்க. அதாவது ஒரு சின்ன சொம்பு, இந்த சொம்பு அல்லது ஏதாவது ஒரு சுத்தமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இந்த பாத்திரம் நிரம்ப தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஆறு துவரம் பருப்பு, ஆறு சிட்டிகை மஞ்சள் தூள், ஆறு சிட்டிகை சந்தன பொடி, அப்படி இல்லை அப்படின்னா சந்தன வெள்ளையை கூட தூள் செய்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சமாக பன்னீர் ஊற்றி இந்த தண்ணீரை ஒரு மூடி போட்டு அப்படியே ஒரு ஓரமாக வச்சுடுங்க.
இந்த தண்ணீரில் போடப்பட்டிருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தும் அந்த தண்ணீரோடு சேர்ந்து ஊறுமாறு நம்ம வச்சிடலாம். இந்த பொருட்கள் எல்லாமே முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த பொருட்கள். பிறகு மாலை சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் இந்த தண்ணீரை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணீரை கையில் வைத்து கொண்டும் ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா என்ற இந்த மந்திரத்தை மூன்று முறை நாம் சொல்லி தண்ணீரை ஊற்றி குளிக்கலாம். தண்ணீரோடு இந்த சக்தி வாய்ந்த முருகன் அருள் பெற்ற தீர்த்தத்தையும் சேர்த்து ஓம் முருகா ஓம் முருகா என்ற நாமத்தை மனதுக்குள்ள உச்சரித்து கொண்டே இந்த தண்ணீரை கொண்டு தலைக்கு குளிச்சுட்டு வாங்க. அவ்வளவுதாங்க, நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் தீர்ந்தது அப்படின்னு மனதார நினைத்து கொண்டு நாம் இப்படி தயார் செய்து வைத்திருந்த சக்தி வாய்ந்த தண்ணீரை சேர்த்து நம்ம குளிக்கும்போது நிச்சயமாக நமக்கு பிடித்திருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் நீங்கியது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்க்கும்போது வீடியோக்கு கீழே ஓம் முருகா ஓம் முருகா என்று உங்களால் எத்தனை முறை பதிவு பண்ண முடியுமோ அத்தனை முறை பதிவு பண்ணிடுங்க. மிகவும் உடம்பு முடியாதவங்க காலையில் தலைக்கு குளித்து விட விட்டோம், மாலையும் தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னு பல பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் உடம்புக்கு குளிச்சுக்கலாம். அதுவும் முடியல அப்படிங்கிறவங்க இந்த தீர்த்தத்தை எடுத்து தலைக்கு தெளிச்சுக்கோங்க. குளித்து வந்த பிறகு முருகப்பெருமானை உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் உங்களால் எப்படி முடியுமோ அவ்வளவு எளிமையாக வழிபாட்டை மேற்கொண்டாலே போதும். உங்களை பிடித்த கஷ்டங்கள் அனைத்தும் இன்றோடு உங்களை விட்டு விலகிவிட்டது அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதிக அற்புதம் வாய்ந்த சக்தி வாய்ந்த இந்த நாளில் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்து வேண்டி கொண்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் அனைவர் மனதிலுமே முருகன் இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் நாம் வைக்கக்கூடிய இந்த வேண்டுதல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பலிக்குங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கை உள்ளவங்க இந்த பரிகாரத்தை நிச்சயமாக செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதாவது சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு தலைக்கு நீங்கள் குளிக்கணும், வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி குளிச்சு பாருங்க, கண்டிப்பாக அது நல்லதாக இருக்கும். சரி, சூரசம்ஹார நாள் அன்னைக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். நாம் எதுவுமே வேணும்னு செய்யறது கிடையாது. நமக்கே தெரியாமல் சில விஷயங்களை நாம் செய்யறது உண்டு. அப்படி நாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக முருகனுடைய வெற்றி விழாவாக சூரசம்ஹாரம் இருக்குது. இந்த கந்த சஷ்டி காலத்தின் கடைசி நாளாகவும் முக்கியமான நாளாகவும் இருப்பது தான் சூரசம்ஹாரம். இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி நமக்கு நன்மை உண்டாகும். முக்கியமாக பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்கள் விரதம் இருந்து வழிபட்டா முருகப்பெருமான் குழந்தை வரம் அளிப்பார் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கை. காலாகாலமாக இந்த வகையில் முருகப்பெருமானிடம் இருந்து குழந்தை வரம் பெற்றவங்க ஏராளமான பேர் இருக்காங்க. இந்த சஷ்டியின் ஏழு நாட்களும் முருகப்பெருமானை நினைத்து வழிபட வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் சூரசம்ஹார நன்னாளில் நாம் ஒரு சில செயல்களை செய்ய செய்வதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பற்றி கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய பலருக்கும் தெரியறதில்ல. சூரசம்ஹார நாளில் நாம் செய்யக்கூடிய சில தவறுகளால் நாம் இருக்கக்கூடிய விரதத்திற்கே பலன் இல்லாமல் போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்ஹார நாளில் நாம் யார்கிட்டையும் கோபப்படக்கூடாது, அனாவசியமான பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது, முக்கியமான தீய சொற்களை சொல்லுறது கூடாது, கெட்ட செயல்களை கெட்ட எண்ணங்களை நினைப்பது செய்வது கூடாது. அதே போல் ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்தி பிறரை திட்டுவது பேசுவது கூடாது. சூரசம்ஹார நாளில் அசைவ உணவுகளை சாப்பிடுறது தவிர்க்கிறது நல்லது. பெண்கள் வெறும் நெற்றியோடு இருக்கக்கூடாது. வெறும் நெற்றியுடன் இருந்தால் அது அமங்கலத்தை குறிக்கும். அன்றைய தினம் ஆண்கள் ஆண்கள் பெண்கள் என இருவருமே நகம் வெட்டுவது முடி வெட்டுவது போன்ற செயல்களை செய்யக்கூடாது. முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் இது போன்ற செயல்களை செய்யக்கூடாது. சூரசம்ஹார நாளில் பகலில் தூங்கக்கூடாது. கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க இல்லாதவங்க என அனைவருமே இந்த விஷயங்களை கடைபிடிக்கணும். சூரசம்ஹார நாளில் அசைவ உணவுகளை உட்கொள்வது கூடாது. சூரசம்ஹார நாளில் யாரையும் திட்டக்கூடாது. தீய எண்ணங்கள் மற்றும் தீய செயல்கள் மனதில் நினைக்கவே கூடாது. இதே போல் விரதம் இருக்கிறவங்க இல்லாதவங்க என அனைவருமே நாம் சொன்ன இந்த விஷயங்களையெல்லாம் கடைப்பிடிங்க, தவிர்த்துடுங்க. இது போன்ற செயல்கள் உங்கள் உங்ககிட்ட இருந்தால் இந்த கந்தனுடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. அதனால் இந்த செயல்களை தவிர்க்கிறது நல்லது. நீங்கள் விரதம் இருக்கிறதுக்கு பலனே இதனால் இல்லாமல் போகலாம். ஆகையால் கந்த சஷ்டி நாள் மட்டும் சூரசம்ஹாரம் நாளில் முழுவதும் முருகப்பெருமானை நினைத்து வழிபட்டு வழிபாடு செய்கிறது மிக மிக நல்லது. சூரசம்ஹார நாளில் திருமணம் செய்யாமல் செய்யலாம் செய்யலாம் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு திருமணம் போன்ற சுபகாரியங்களை செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரசம்ஹாரம் முடிந்த மறுநாள், அதாவது ஏழாவது நாள் தான் முருகன் தெய்வானையை திருமணம் செய்த நாள். ஆகையால் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகே திருமணம் செய்யலாம் அப்படிங்கிறது பல பேருடைய கருத்தாக இருக்குது. இப்படி இந்த சூரசம்ஹார நாள் அன்னைக்கு நாம் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் கடைபிடிக்கப்படுது. இப்படி நீங்களும் கடைபிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது. ஒரு சிலர் பேசாமல் மௌன விரதம் இருப்பாங்க, அதுவும் கூட நல்லது தான். இதனால் நாம் கடைபிடிக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு கூட சென்று பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக சூரசம்ஹார நாள் அன்னைக்கு நாம் இந்த விரதத்தை முடிச்சுட்டு எப்படி நம்ம குளிக்கணும் அப்படிங்கிற எல்லா தகவலையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். குறிப்பாக நீங்களும் சம்ஹார விரதத்தை நீ க இந்த கந்த சஷ்டி விரதத்தை கடைப்பிடிச்சிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நீங்களும் மாலை வேளையில் சம்ஹாரம் முடிந்த பிறகு இப்படி குளிச்சுட்டு அதுக்கு பிறகு சாமியை வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கும் மிகவும் நன்மையான பலன்களே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சூரசம்ஹாரம் முடியறதுக்கு பிறகு நாம் என்ன செய்யணும், எப்படி வழிபடணுங்கிற எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.